வணக்கம். நான் உங்கள் டாக்டர் RG Sathyanarayanan. எல்லோரும் எல்லா வளமும் நலமும் நோயின்றி வாழவும் எல்லாம் வல்ல இறையர் பரம்பொருளை வேண்டி வணங்கி நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறோம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாதம் பற்றிய விழிப்புணர்வு வீடியோ. பக்கவாதம் நமக்கு வருங்காலத்தில் வருமா வராதா, பக்கவாதம் நோய்கள் வந்து எதனால் வருது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பக்கவாதம் நோய்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு இந்த ப்ரெஷர் வந்து நாளாக ஆக ரொம்ப ஹை பிபியாக ஏற ஏற உங்களுக்கு வந்து நாள்பட்டு இந்த பிபி வந்து ரொம்ப 3 வருஷத்துலேருந்து 5 வருடங்கள் வரை உங்களுக்கு பிபியை வந்து நீங்கள் சரியான முறையில் பராமரிக்காமல் உடம்பை வந்து நீங்கள் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டே போனீங்க அப்படின்னா இந்த பிபி ஆனது உங்களுக்கு வரும் காலத்தில் பக்கவாதம் அப்படின்ற நோயாக வந்து உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். இந்த பிபினால் வரக்கூடிய பக்கவாதம் நோய்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு இருக்கக்கூடிய கைகளோ அல்லது கால்களோ வந்து உங்களுக்கு செயலிழப்பு அப்படின்றத வந்து கொடுக்கும். அதனால் பிபி அப்படின்றத வந்து நீங்கள் சர்வசாதாரணமாக எடுத்துக்காமல் அதுக்கு ஒரு முறையான சிகிச்சை எடுத்து பிபி இல்லாமல் வந்து நீங்கள் வந்து உடம்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி சர்க்கரை நோய்கள் உள்ளவர்களுக்கும் வந்து பாதிப்பு உங்களுக்கு அதிகமாயிட்டே வந்து லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய கைகளும் கால்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுகர் பாதிப்பு வர்றவங்களுக்கும் வந்து பக்கவாதம் நோயாக உங்களுக்கு வரும். அதனால் வந்து நம்ம உடம்புல வரக்கூடிய எந்த விதமான வியாதிகளாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு முறையான சிகிச்சைகளை வந்து நீங்கள் எடுத்து அந்த நோயை வந்து நம்ம உடம்புல இல்லாத அளவுக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கிறது வந்து வருங்காலத்தில் ஒரு நோயை சார்ந்து இன்னொரு நோய்கள் வராத அளவுக்கு நீங்கள் உடம்பை வந்து பாதுகாப்பு பண்ண முடியும் அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வியாதிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியான மருந்து மாத்திரைகள் அப்படின்றது எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. எந்த ஒரு நோய் அப்படின்னு இருந்தாலும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்வு அப்படின்றது இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் வந்து 3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் அப்படின்றது தொடர்ச்சியாக எந்த ஒரு நோய்க்கும் நீங்கள் மருந்து மாத்திரை அப்படின்றது எடுத்துக்கொள்வது அப்படின்றது ஒரு சரியான தீர்வு வந்து ஆகாது. ஆனால் அக்குபஞ்சரில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான நோய்களுக்கும் உச்சியிலேருந்து பாதம் வரை இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் நீங்கள் மாற்று முறை மருத்துவம் மூலயமா அந்த மாத்திரைகள்லேருந்து உங்களால் வந்து வெளிவர முடியும். அதிகபட்சம் 2 மாதங்களிலிருந்து 3 மாதங்கள் நீங்கள் தொடர்ச்சியான சிகிச்சை எடுக்கும்போது எந்த விதமான நோயாக இருந்தாலும் உடம்பில் உங்களுக்கு மாற்றங்கள் வருவதை நீங்களே உங்களால் உணர முடியும் அப்படின்றத வந்து நான் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி சிகிச்சை கொடுப்பதன் மூலிமா வந்து நிறையா நோய்கள்லேருந்து காப்பாற்றினவங்களை பற்றின அனுபவம் அப்படின்றது எனக்கு இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் தைரியமாக வந்து நான் சொல்கிறேன். எந்த விதமான நோய்க்கும் ஒரு தீர்வு அப்படின்றது இருக்குது. அது முறையான சிகிச்சை மூலிமா உங்கள் உடம்பை சரியான முறையில் வழி நடத்தி கொண்டு போனீங்க அப்படின்னா நோய் நொடி இல்லாத உடலாக உங்களால் வந்து மாற்ற முடியும். அதனால் வந்து நீங்கள் மருந்து மாத்திரையின் பொடியிலிருந்து வெளிவர்றதுக்கு இயற்கை மருத்துவத்தை நாடி நீங்கள் அதுக்குள்ளே போய் பாருங்கள். உடம்புல நல்ல மாற்றங்கள் வர்றதை உங்களால் உணர முடியும். இந்த பக்கவாதம் நோய் நமக்கு வருங்காலத்தில் வருமா வராதா அப்படின்றத நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு உள்ளங்கை மடிப்பு ரேகை இருக்கு இல்லையா, அதாவது இந்த மடிப்பு ரேகை பெருவிரல் சைடு இருக்கக்கூடிய உள்ளங்கை மடிப்பு ரேகை வெளிப்புறமாக முடியக்கூடிய இடத்துலேருந்து 1 இன்ச் அளவு, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச் அளவு அவங்கவுங்களுடைய விரலில் 1 இன்ச் அளவு அப்படின்றது இந்த பாயிண்ட் வந்து லங்ஸினுடைய 5வது புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அக்குபஞ்சரில். இந்த புள்ளியை வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக எல்லாத்துக்குமே சாதாரணமாக ஒரு வலி இருக்கும். இதை வந்து நல்ல அழுத்தம் கொடுத்து பார்க்கும்போது உங்களால் வந்து தாங்க முடியாத அளவுக்கு ஒரு வலி வந்தது அப்படின்னா வருங்காலத்தில் யாருக்கெல்லாம் அந்த வலி உள்ளதோ வருங்காலத்தில் அவர்களுக்கு வந்து பக்கவாதம் அப்படின்றது வரும் அப்படின்றது அக்குபஞ்சர் மூலிமா நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மேலும் அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க அந்த புள்ளியில் வந்து நீங்கள் அழுத்தம் அப்படின்றது 3 நிமிடம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ட்ரீட்மெண்ட் எப்படி பார்க்குறது அப்படின்றது. லேசான டச் 1 நிமிடம், அழுத்தம் கொடுத்து 1 நிமிடம், மறுபடியும் லேசான டச் அப்படின்றது 1 நிமிடம். இந்த 3 நிமிடம் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் இந்த புள்ளியில் ரெகுலராக நீங்கள் கொடுத்துட்டே வர வர உங்களுக்கு பக்கவாதம் அப்படின்ற நோயிலிருந்து உங்களால் வந்து வெளியில் வர முடியும். மேலும் பக்கவாதம் வந்தவர்களும் இந்த புள்ளிகளை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி பக்கவாதத்திலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு உண்டான முயற்சியை நம்ம மேற்கொண்டு அந்த நோயின் தாக்கத்திலிருந்து நம்மளால் வெளியே வர முடியும். மேலும் பக்கவாதத்தின் தாக்கங்கள் அதிகமாக உள்ளவங்க, உதாரணத்துக்கு ஒரு வருஷம் இருக்குது, 2 வருஷமாக எனக்கு இந்த நோயினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்றவங்க, நம்ம அதற்குண்டான உரிய சிகிச்சை எடுக்கும்போது அந்த நோயின் தாக்கத்திலிருந்து நம்மளால் வந்து வெளியே வர முடியும். அதனால் சரியான ஒரு சிகிச்சையை நாடி இந்த நோயின் தாக்கத்திலிருந்து வெளிவரக்கு எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு என்னால் முடிந்த இந்த விழிப்புணர்வை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சிகிச்சை தேவைப்படுவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எண்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த நோயின் தாக்கத்திலிருந்து வெளிவரதுக்கு உண்டான வழிமுறைகளை பின்பற்றி சரியான சிகிச்சை எடுத்து பக்கவாத நோய்களற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்தி, மீண்டும் அடுத்த வார பதிவில் உங்களிடம் சந்திப்பது உங்கள் டாக்டர் RG Sathyanarayanan.